ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, புரட்டாசி மாத பிறப்பிற்குள் இதை நீ கேட்டுவிட்டால் 60 நிமிடத்தில் எதிர்பார்த்தது உன்னை தேடி வரும். இந்த சாயப்பா தருவதை தட்டிவிடாதே என் செல்லமே. இதோ உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டதை நீயே உணரப்போகிறாய். அதற்கான அதிர்ஷ்ட காற்று உன் பக்கம் வீசப்போகிறது. இந்த காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வதை காது கொடுத்து கேளு என் செல்லமே. பகல் இரவுங்கிறது இரண்டுமே நேரம் மட்டும்தான். இரண்டு நேரமுமே எப்பவும் வெளிச்சமாகத்தான் இருக்கும். ஆனால் பகல்ல வெளிச்சத்தை உணர்கின்ற நீ இரவுகளில் இருளை மட்டும்தான் பார்க்கின்றாய். அழகான வானத்திலே ஒளிர் நின்ற அந்த நட்சத்திரங்களையும் நிலாவையும் கவனித்துப்பார். எப்போதுமே அது நீ இருளையே நீ யோசித்து கொண்டிருப்பதனால்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பம் பெரிசாக தோன்றுகின்றது. அந்த இருளான இரவிலுமே ஒளி தருகின்ற நட்சத்திரங்களை கொஞ்சம் கவனித்துப்பார். அதிகமாக தெரிகிற கஷ்டத்தை மட்டுமே நீ பார்த்து கொண்டிருந்தாயானால் ஒளியாக தெரிகிற நட்சத்திரங்களை நீ எப்போது பார்க்கப் போகிறாய்? அதை பார்க்கவும் நீ மறந்து போடுகிறாய். ஆகவே உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் ஒரு ஓரமாக தூக்கி வைத்துவிட்டு உன் கையில் இருக்கிற சின்ன சின்ன மகிழ்ச்சியை கொண்டாட பழகு. அழுதுகிட்டே இருந்தால் ஆனந்தத்தை எப்படி உன்னால் உணர முடியும்? பிரச்சனைகள் துன்பங்களை மட்டுமே உன் மனதை செலுத்தாமல் உன் கண் முன்னாடி தெரிகிற சின்ன சின்ன சந்தோஷத்தையும் கொண்டாட கற்றுக்கொள். சிதறி கிடக்கின்ற சந்தோஷத்தை கொண்டாட ஆரம்பித்து விட்டால் அதற்கப்புறமாக அடுத்தடுத்து மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உனக்கு தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கும். அப்பொழுதுதான் உன்னை நோக்கி நான் அனுப்பி வைக்கின்ற உதவிகளையும் வாய்ப்புகளையும் சரியாக பெற முடியும். இன்று முதல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உன் மகிழ்ச்சியை நிரந்தரமாக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, உனக்கான சிறந்த வாய்ப்புக்கான நல்ல உதவிகளை அனுப்பி வைக்கப் போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நானே இந்த சாயப்பா கூட உருவாக உதவி செய்ய வருவேன். ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு உதவி செய்ய நான் வருவேன் என் செல்லமே. அந்த வாய்ப்புகளை நழுவ விட்டு விட வேண்டாம். உனக்கு ஒரு இனிப்பான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். முழுமையாக கேள். முடிவில் உன் முகம் புன்னகையில் பூத்து மலரும். சில நேரங்களில் எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், பலவித பிரச்சனைகளை சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேனே, எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா என்ற ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொள்கிறாய்.
சில சமயங்களில் உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தருகிறது. அந்த நேரத்தில் உன் முகம் வாட்டமாகி விடுகிறது. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய், சொல்ல முடியாது தவிக்கிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று புரிந்து கொள்வார் யாருமே இல்லையே என்று ஆதங்கப்படுகிறாய். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, தாங்க முடியாத கஷ்டத்தை என் பிள்ளைகளுக்கு நான் ஒருபோதும் கொடுக்க மாட்டேன். கொஞ்சம் பின்னோக்கி நினைத்து பார். நீ எத்தனை தடைகளை சந்தித்திருக்கிறாய், எத்தனை சிக்கல்களில் இருந்து மீண்டு வெளிவந்திருக்கின்றாய் என்று. உன்னிடத்தில் வேறு எவரேனும் இருந்திருந்தால் இந்நேரம் மனம் ஒடிந்து உருக்குலைந்து போயிருப்பார்கள். ஆனால் என் செல்ல பிள்ளையான நீயோ அத்தனை பிரச்சனைகளையும் மனோதைரியத்துடன் எதிர்கொண்டாய். உன்னுடைய புத்தி கூர்மையால் எத்தனையோ சிக்கல்களில் இருந்து வெளிவந்து விட்டாய். தடைகள் வரும்போதெல்லாம் பல யுக்திகளை உபயோகித்து அதை தாண்டி வந்துள்ளாய். அத்தனை புத்திசாலியான என் பிள்ளை என்று பலமுறை உன்னை நினைத்து இந்த சாயப்பா கர்வப்பட்டுள்ளேன். என் செல்ல பிள்ளையே, உனக்கு வந்த சிக்கல்கள் தான் உன் பலத்தையே நீ அறிந்தாய் அந்த நேரத்தில். அப்படித்தானே? உன்னால் பலருக்கு பாடமும் புகட்டி உள்ளாய். இத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ பொறுமையுடனும் நேர்மையுடனும் செயல்பட்டாய். இப்போது கூட என் சாயப்பா எனக்கு என் சாயப்பா செய்து விடுவார் என்ற நம்பிக்கையில் என் முகத்தையே பார்த்து கொண்டுதான் காத்து கொண்டுதான் இருக்கிறாய். அதனால் தான் சொல்கிறேன், நீ என்னுடைய பிரியமான செல்ல பிள்ளை, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. இனி நீ பிள்ளைப்பட்ட கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். இனி என் பிள்ளையின் வாழ்க்கையை பிரகாசகமாக மாற்றப் போகிறேன். இனி உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்றிருந்த சாயப்பா நடத்தி காட்டப் போகிறேன். இதோ உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்ல வைக்கப் போகிறேன். உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேரும். நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கும். சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். உறவுகளும் மக்களும் அதிகமாகுவார்கள். நீ உதவி வேண்டி நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். பிற நிலைவாய் இருந்த உன் வாழ்க்கை இனி பௌர்ணமியால் ஜொலிக்கப் போகிறது என் செல்லமே. அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது. இனி இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லை. இனி நீ இன்பமயமான வாழ்க்கை வாழப்போகிறாய். இவையெல்லாம் நடக்கும் என்று எந்த அளவுக்கு நம்புகிறாயோ அதே வேகத்தில் எல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். ஏனென்றால் இது சாய்பாபாவின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நிச்சயம் ஒரு திருப்பம் நடந்து உன் கையில் அத்தனையும் சேரும்.
ஆம் செல்லமே, உனக்கான பாக்கியமான காலம் நெருங்கிவிட்டது. இரவுக்கு பின்னால் எப்படி பகல் வருகிறதோ, குளிருக்கு பின்னால் எப்படி வெயில் வருவதோ, அதே போல்தான் உன் துன்பத்திற்கு பின்னால் இன்பமான காலமும் வரப்போவது உறுதி. உனக்கு வரும் மாதம், உனக்கு வரும் நாள் எல்லாம் நல்ல நாளாகத்தான் அமையப் போகிறது. உனக்கானது நல்லது என எல்லாவற்றையும் எடுத்துக்கொள். இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தோட எல்லாம் கூடிய சீக்கிரம் உனக்கானது நல்லதுதான் நடக்கும் என் செல்லமே, நல்லதுதான் நடக்கும். ஆம், வரும் மாதப்பிறப்பில், புரட்டாசி மாதப்பிறப்பில் உன் கையில் எதிர்பார்ப்போடு காத்திருந்தது நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு என் செல்லமே. ஆகவே உனக்கானது வெகு சீக்கிரமாக உனக்கு நல்ல வழிகள் பிறக்கப் போகிறது. என் செல்லப்பிள்ளை, இனி நிம்மதியுடன் வாழப்போகிறாய். இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். ஜெயிக்கப் போகின்றாய். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். நீண்ட காலமாக வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளையும் நோய்களிலிருந்தும் விரைவில் நிவாரணம் அடையப் போகிறாய். நீ அனைத்திலிருந்தும் விடுபடப் போகிறாய் என் செல்லமே. நீ விரும்பிய வாழ்க்கையை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். பிறகு நீ மகிழ்ச்சியில் துள்ளி விளையாடப் போகிறாய். இழந்ததையெல்லாம் மீட்டுத் தரப்போகிறேன். யாருக்கும் நீ பயந்து வாழ அவசியமே இல்லை. ஆம் செல்லமே, நீ நேசித்தவர்களும் உன்னை நேசிக்காதவர்கள் ஏதோ ஒரு காரணத்தால் உன்னை விட்டு பிரியும் போது மரண வழியில் நீ அனுபவிக்கும் அந்த வாழ்க்கையை வெறுத்து இப்பொழுது உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. ஆம் செல்லம். ஆகவே என் செல்லப்பிள்ளையை உன்னை பாதுகாத்து வழி நடத்துவதுதான் இந்த சாய்பாபாவின் தலையாய கடமையாகும். ஆகவே நீ இருக்கும் இடத்தில் எந்த நோயையும் நெருங்க விட மாட்டேன். எந்த சூழலிலும் இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். இதோ உன்னுடைய துயரங்கள், கடன் சுமைகள், அகந்தை, கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். ஆம், நீ நிச்சயம் நினைத்ததெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.